அன்பு உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தன் மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு எந்த ஒரு மாற்று சிந்தனையுமே இல்லாம முகத்திற்கு நேராக பளிச்சுன்னு சொல்லக்கூடியதில் வல்லவருமான திரு VASUDEVAN சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், இடி ஒரு லெட்டர் கொடுத்திருக்காங்க. அதாவது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் சமுதாய கழிப்பறைகள், துப்புரவு பணியாளர்களின் ஒப்பந்தம், அதற்கு பிறகு வந்து நபார்டு திட்டங்கள், துப்புரவு பணியாளரின் குடியிருப்புகள், அதுக்கப்புறம் கிராம சாலைகள் மற்றும் நீர்நிலைகள், இதெல்லாம் ஒப்பந்தம் வேண்டி போடப்பட்ட அந்த டெண்டர்ஸ்ல வந்து முறைகேடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 1020 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு. அது சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களும் எங்களிடம் இருக்கு. அதுக்கு நாங்க கலெக்ட் பண்ணிருக்கோம். சோ நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, தமிழக மாநில அரசே நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, அதை தொடர்ந்து நாங்க விசாரணையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை தாண்டி நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணாத பட்சத்தில் இதெல்லாம் நடந்திருந்தும் தெரிந்தும் தமிழக அரசே இதுக்கு துணை போவது போல குற்றம் சாட்டப்படுபவர்கள் லஞ்சத்திற்கு வசூலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சே இது துணை போவதற்கு சமமாகுங்கிறத இடி லெட்டர் போட்டுக்கு தமிழக அரசுக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? 888 கோடி இப்படின்னு இருந்தது கிட்டத்தட்ட 1020 கோடியாக மாறியதன் மர்மம் என்ன? உள்ள இருக்கும் விஷயம் என்ன? தகவல் என்ன? சொல்லுங்க சார்.
888 கோடிங்கிறது வேற, 1020 கோடிங்கிறது வேற. அது வேற வழக்கு, இது வேற வழக்கு. அது வந்து ஆள் சேர்க்கைக்காக, அதாவது குடிநீர் வழங்கல் துறையில வந்து ஆள் சேர்க்கிறதுக்காக 35ல இருந்து 40 லட்சம், 25ல இருந்து 35 லட்சம் வரைக்கும் ஒரு ஆளுக்கு லஞ்சம் வாங்கினாங்க.
ஓகே
எப்படி நம்ம ஒரு முன்மாதிரியாக இருந்தார் பாருங்க, செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில இருக்கும்போது, அமைச்சரா இருக்கும்போது அவருடைய தம்பியை வச்சுக்கிட்டு அவரு
சார், அது அந்த பீரியடு சார், அந்த பீரியட், அது பழைய பீரியட்.
அதே, ஆமா, அதே மாதிரி அதாவது செந்தில் பாலாஜி என்ன பண்ணினாரோ அதையே இவரும் பண்ணியிருக்கிறாரு, இப்போ பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதாவது இவருடைய துறைகளை பண்ணியிருக்கிறது. அதாவது 888 கோடி ரூபாய் வழக்கு அதை சம்பந்தப்பட்டது. இப்போ இந்த 1020 கோடி வழக்கு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். இது வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதாவது ஒரு ஒரு திட்டத்துக்கும் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய மினிஸ்ட்ரி. அதாவது இந்த மினிஸ்ட்ரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறது வந்து ரூரல் டெவலப்மெண்ட், உள்ளாட்சித்துறை, ஃபைனான்ஸு, இண்டஸ்ட்ரீஸு, சுகாதாரத்துறை, கல்வித்துறை. ஏன்னா இதுலலாம் வந்து உங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு இருக்கும் பட்ஜெட்ல. அதனால அதுல நிறைய பூந்து விளையாடலாம்.
ஓகே
அதனால இதுல வந்து உள்ளாட்சித்துறையில வந்து மெயின்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான கட்டுமான பணிகள் இருக்கும், சாலைகள் பண்ண வேண்டியிருக்கும், கிராமப்புற சாலைகள், நகர்ப்புற சாலைகள், அதுக்கப்புறமா இது குடிநீர் வசதி பண்ண வேண்டியிருக்கும், கழிப்பறைகள் கட்ட வேண்டியிருக்கும். கழிப்பறைகள் கூட இப்ப சமீபத்துல ஒரு மிகப்பெரிய கோட்டாலா, சாரி, ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்ததுன்னு கேள்விப்பட்டோம். சென்னையை சுத்தி இருக்கிற பகுதிகளில் 1060 கழிப்பறைகள் கட்டுறதுக்கு 500 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கிறாங்க. ஒரு கழிப்பறையை ஒரு நாளைக்கு சுத்தம் பண்றதுக்கு 465 ரூபா, ரெண்டு பாட்டில் ரெண்டு பக்கெட் தண்ணி விடுறதுக்கு 465 ரூபா கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க வந்து கான்ட்ராக்ட் தான் கொடுப்பாங்க. அந்த கான்ட்ராக்டர் கிட்டக்க 7.5% to 10% வாங்கியதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டுகிறது. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி, அதை விட அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஊழல் அப்படின்னு சொன்னாலே, டிஎம்கே அப்படின்னு சொன்னாலே ஊழலின் ஊற்றுக்கண் அப்படின்ட்டு நாங்கெல்லாம் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது இன்னொரு அருமையான சான்ஸ். இது என்ன முதல் முறையாக kn நேருவுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்களா ஒரு விசாரணை அமைப்பு? கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னால ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருந்திருக்கு, வழக்குகள் போடப்பட்டன. 2011 ஆகஸ்ட் மாசம் ஜெயலலிதா வந்த பிறகு, மீண்டும் ஆட்சியை பிடிச்ச பிறகு அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியுமா தெரியாது எனக்கு. கடலூர்ல கொஞ்ச நாளைக்கு சிறையில இருந்தாரு அவர். அதுக்கப்புறமா பெயில் வாங்கிட்டு வெளில வந்திருக்கிறாரு. அந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அது நில அபகரிப்பு கேஸு, ஆள் சேர்க்கை ஒரு கேஸு. ஆள் சேர்க்கையில வந்து ஊழல் பண்ணி 888 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாருன்னுட்டு. இப்போ உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் ஊழல் 1020 கோடி, எல்லாமே கோடி தான், லட்சம்லாம் கிடையாது. அதான் லட்சம்லாம் அந்த காலம். சொத்து குவிப்பு வழக்கு அவர் மேல இருந்தது. பட்டாம்பழைய சொத்து குவிப்பு வழக்கு 2017 சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதுக்கு வந்து கோ ஹெட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்ன ஆச்சு அப்படிங்கிற தெரியல. அதுக்கப்புறம் அவர் மேல நில அபகரிப்பு வந்து 2006 2011 மிக மிக மோசமான, உலகிலேயே மிக மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்த கருணாநிதியினுடைய ஆட்சியில இவர் இருக்கார். அப்போ இவர் டிஎம்கே மேல எக்கச்சக்கமான நில அபகரிப்பு வழக்குகள் குவிஞ்சிருந்தது. ஜெயலலிதா வந்து திருப்பி ஆட்சியை பிடிச்ச உடனே, அதாவது அந்த 2011 மிக மிக மோசமான முறையில டிஎம்கே தோத்து போச்சுன்னு பார்த்தோம். 23 இடங்கள் தான் ஜெயிச்சாங்க. அவங்களால வந்து எதிர்கட்சி தலைவர் பதவி கூட அவங்களுக்கு கிடைக்காம போச்சு. அந்த அளவுக்கு மோசமான தோல்வி காரணமே வந்து நில அபகரிப்பு தான், அதாவது லேண்ட் கிராபிங். அதுல ஒரு கிட்டத்தட்ட 8947 கம்ப்ளைண்ட்ஸ் ரிசீவ் பண்ணிருக்கிறாங்க கவர்மெண்ட்ல. அதுல 462 கேசஸ்ல உங்களுக்கு வழக்கு பதிவு பண்ணிருக்கிறாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி மூணே மூணு சார்ஜ் ஷீட்டு தான் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறமா 2011ல இருந்து 2015 வரைக்கும் ஜெயலலிதா இருந்தாங்க. 2016 எலெக்ஷன்ல ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க, அப்புறமா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த கேசஸ் எல்லாம் என்ன ஆச்சுங்கிறது எனக்கு தெரியல. 419 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க ஜெயலலிதா பீரியட்ல. இந்த கேசஸ் எல்லாம் விசாரிக்கிறதுக்காக 25 ஸ்பெஷல் கோர்ட் வேற அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் வந்து டிஸ்மேண்டில் ஆகி போச்சு. நேரு ரொம்ப ஃப்ரீயா சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மற்ற எல்லா அமைச்சர்களும் பெயில இருக்கிற மாதிரி ராகுல் காந்தி, சோனியா காந்தி கூட பெயில தானே இருக்கிறாங்க. அதனால பெயில இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பதவி கிடையாது. குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு போன தண்டனை கொடுத்த பிறகுதான் நீங்க உங்களுக்கு வந்து பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவா ஒரு தேர்தலில் நிற்க முடியாதுங்கிறது தடை சட்டம் இப்போ போட்டிருக்கிறாங்க 2013ல மன்மோகன் சிங் பீரியட்ல. அப்போலாம் அது கிடையாது. இப்போ பெயில இருந்தாலும் நீங்க வந்து தேர்தல் நடத்தலாம், தேர்தலில் போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது ஓகே, இது பழைய கேஸ். அதாவது லேண்ட் கிராபிங், நில அபகரிப்புங்கிறது பழைய கேஸ், அதில் விட்டுட்டாங்க. சொத்து அபகரிப்பு, சொத்து வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்குலையும் அதுலயும் அவர் வந்து ஆல்மோஸ்ட் கிளியரான மாதிரி தான்.
அதிகமாக
ஏன்னா அதுக்கு மேலெல்லாம் அதை வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை எந்த ஒரு அரசாங்கம். ஏடிஎம்கே ஆகட்டும், 4.5 வருஷம் பழனிசாமி இருந்தாரு, என்ன அவர் ஃபாலோ பண்ணாரு? அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டாங்க, இவங்க கண்டிப்பா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஏப்ரல் 6ஆம் தேதி ஒரு இது நடக்கிறது, அவருடைய வீட்டுல ஒரு இடி ரெய்டு நடக்கிறது. அதுல வந்து அவருடைய தம்பி ரவிச்சந்திரனுடைய அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல அவங்க வந்து ரெய்டு விடுறாங்க. அதுல வந்து 2018லயும் ஒரு ரெய்டு நடந்திருக்கு, அது இன்கம் டேக்ஸ் ரெய்டு. அந்த சமயத்துல கூட இதே ரவிச்சந்திரனுடைய அந்த ஃபர்ம் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல ரெய்டு விட்டு நிறைய கேஷ், அன்அக்கௌண்டட் கேஷ், அதுக்கப்புறமா கோல்டு, இது எல்லாத்தையுமே அவங்க சீஸ் பண்ணிட்டு போனாங்க. அவருக்கு ஒரு சோலார் பிளான்ட் இருக்கு, அங்கேயும் ரெய்டு நடந்தது. அருண் நேரு அப்படின்ட்டு இவருடைய பையன், KN நேருடைய பையன் இப்போ வந்து பெரம்பலூர்ல எம்பி. அவருக்கு சொந்தமான GSNR rice industries private limited அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு ஆழ்வார்பேட்டில்.
அருண்
அதுக்கு மேலேயே ரெய்டு விட்டுருக்குறாங்க, அங்கேயும் பல இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா அவருடைய எப்பவோ செத்து போன தம்பி, 2013 செத்து போன தம்பி ராமஜெயம், கொலை செய்யப்பட்ட தம்பின்னு சொல்லணும், செத்து போனு சொல்லக்கூடாது. மிகவும் கொடூரமான முறையில் அவரை கொலை செய்தாங்க. அவருடைய சடலம் வந்து பார்புட ஒயரால சுற்றப்பட்டு நிர்வாணமாக காவிரி கரையில கடந்தது. அந்த இது போற வழியில, மாயனூர் போற வழியில, குளித்தலை போற வழியில கடந்தது. அவருடைய வீட்டுல கூட அப்போ சோதனை போட்டிருக்காங்க. எப்போ? இந்த வருஷம் ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி. அப்புறமா அவருடைய தம்பி மணிவண்ணன்.
சார், இது ஆக்சுவலா வந்து ஒரு சின்ன திருத்தம் சார். அது மாயனூர் கிடையாது, இங்க திருவளர்ச்சோலைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கிடந்தது sir.
Okay, super, thank you.
கண்டெடுத்தாங்க அவருடைய சடலத்தை.
Okay, thank you. Manivannan அப்படிங்கிறது அவருடைய இன்னொரு தம்பி. அவருக்கு வந்து டிஎன்ஹெச் இன்ஃப்ரா, டிபிஹெச் இன்ஃப்ரா அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இருக்கு. அது வந்து நிறைய ரியல் எஸ்டேட்டு பிளாட் அது இதெல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க. அங்கேயும் அவங்க ரெய்டு பண்ணாங்க. இவ்வளவு பண்ணினதுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகலை. ஆனா இந்த ரெய்டுல தான் அவங்களுக்கு இன்னும் அதிகமான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அவங்களுடைய ஹார்ட் டிஸ்க், அந்த கம்ப்யூட்டர்ல இருந்தது, வாட்ஸ்அப்ல அந்த மொபைல் டேட்டாலாம் வந்து என்கிரிப்ட் பண்ணிட்டு அதெல்லாம் காப்பி பண்ணிட்டு எடுத்து போன போது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அக்டோபர் மாசம் இந்த 888 கோடி ரூபா, அதான் இந்த 888 கோடி ரூபான்னு அவங்க சொல்லலை மேடம், இடி வந்து அப்படி சொல்லலை. ஆனா இந்த ஆள் சேர்க்கையில நீங்க பணம் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அது
ஒரு ஆளுக்கு இத்தனை ரூபாய்ங்கிற மாதிரி 20ல இருந்து 30 லட்சம் ரூபாய் வரையும் நடந்திருக்கு அப்படிங்கிற
அது நம்ம ஆமா அவ்வளவுதான். ஆமா, அது நம்மளுடைய கால்குலேஷன் வந்து ஓகே, 5632 பதவிகள் இன்டோ 25 லட்சம் போட்டீங்கன்னா இவ்வளவு கோடி ரூபா வரும் அப்படின்னு நம்மளாவே கால்குலேட் பண்ணி 888 கோடி ரூபா நம்ம சொல்லியிருக்கோம். அதை அண்ணாமலை சொன்னா அது கரெக்டா கால்குலேட் பண்ணி சொல்லுவாரு. ஏன்னா அவர் கிரிமினல் மைண்டட் பர்சன், அவருக்கு வந்து கிரைம்னா என்னங்கிறது தெரியும். ரொம்ப அழகா ஒரு அதாவது ஒரு கிரைம் கண்ட்ரோல் போலீஸ்ல இருந்தவர். அதனால அவர் சொல்றதை நம்ம அப்படியே நம்பிக்கலாம், அண்ணாமலை சொல்றத. ஸோ இவ்வளவுதான். ஸோ அந்த ரைடு தான் இந்த விஷயம் தெரிஞ்சுது. அதாவது இவர் வந்து 888 கோடி ரூபாய் ஆள் சேர்ப்புல லஞ்சம் வாங்கியிருக்கிறாருன்னுட்டு. அதை தொடர்ந்து இப்போ இது வெளியில வந்திருக்கு. இன்னும் எவ்வளவு வெளியில வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இதுல வந்து லாஸ்ட் டைம் வந்து அந்த ஆள் சேர்க்கை வழக்குல இவ்வளவு பேர் மேல, அதாவது kn Nehru மேல வழக்கு பதிவு பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனா மாநில அரசு பதிவு பண்ணல, டிஏஜி பதிவு பண்ணல. அப்போ வந்து இவர் தான் இருந்தாரு. I think correct, இந்த புதிய இவரே வந்திருந்தாரு, சங்கர் ஜிவால். இது பண்ணிட்டு ஓய்வுல போயிட்டாரு. அதாவது நிரந்தர ஓய்வு, பணி ஓய்வு போயிட்டாரு. அதுக்கப்புறமா இவர் தான் வந்திருந்தார், வெங்கட்ராமன் தான் இருந்தாரு. இப்போவும் அவங்க சொல்றாங்க நீங்க வழக்கு பதியுங்க அப்படின்ட்டு. இப்போ ஒரு முறை சொன்னப்போ நீங்க வழக்கு பதியல, இப்போ ரெண்டாவது முறை திருப்பி இன்னொரு கேஸ் எடுத்துக்கிட்டு அவங்க வரும்போது வழக்கு பதியணுமா வேண்டாமா? இன்கேஸ் அவங்க பண்ணலை அப்படின்னு சொன்னா இப்போ வந்து டிஎம்கேக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. வழக்கு பதிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா இதை அட்மிட் பண்ணின மாதிரி ஆயிடும். வழக்கு பதியலன்னு சொன்னா திருப்பியும் இடி வந்து வேற முயற்சிகள் எடுத்து எப்படியாச்சும் உள்ள வரும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மேல வழக்கு பதியப்படவில்லை டெல்லி போலீசாரால். அதுக்கப்புறம் அவங்க வந்து டெல்லி உயர் நீதிமன்றத்துல அந்த வக்கீல்கள் அந்த நீதிபதிகளுக்கு பர்சனல் டோசியர் காமிக்கிறாங்க. இப்போ இந்த டிஐஜிக்கு கொடுத்தாங்க இல்லையா, 268 பக்க அறிக்கை, அந்த மாதிரி ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்து அவங்க கேட்கறாங்க, அப்போ அந்த நீதிபதி கேட்கிறாரு, இவ்வளவு இருக்க, இவ்வளவு பெரிய முகாந்திரம் இருக்கே, அப்புறம் ஏன் அவர் என்ன அரெஸ்ட் பண்ணல டெல்லி போலீஸ் சொல்லிட்டு அவர் தான் ஆர்டர் பண்றாரு டெல்லி போலீஸ் அரெஸ்ட் டீம் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இவருக்கு வந்து சேரலாம் அப்படின்னு தோன்றது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு நம்ம பழமொழி இருக்கு. அந்த பழமொழி ப்ராபபிளி kn nehru மேட்டர்ல உண்மையாயிடும் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு கூட அவர் வந்து ரொம்ப வீராவேசமா பேசிக்கிட்டு இருக்காரு. இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, நான் சட்டம் மூலமாக இதை எதிர்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னவர் என்ன சொல்றாரு, நான் அதை பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், இவ்வளவு சாலைகள் 7500 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்க சாலைகள் போட்டிருக்கோம், 1 கோடி வீடுகளுக்கு நாங்க வந்து குடிநீர் இணைப்பு கொடுத்துருக்குறோம். உண்மையிலேயே எனக்கு அவ்வளவு கொடுத்துருக்காங்களா தெரியல. அது மத்திய அரசினுடைய திட்டம். அந்த மத்திய அரசினுடைய திட்ட ஜல்ஜீவன் திட்டம் மூலமா தான் குடிநீர் வழங்கப்படுகிறது. அதுல கூட இவங்க லஞ்சம் வாங்கிக்கிட்டு தான் குடிநீர் வழங்குறாங்க, இணைப்பு கொடுக்குறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மத்திய அரசு கொடுக்குற பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா வீட்டு வசதி திட்டத்துல கூட 35,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாரு கேக்குறாரு சொல்லிட்டு ஒரு ஆள் இப்போ நாகப்பட்டினத்துல எங்கேயோ கடலூர்ல எங்கேயோ தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு அவர், ஒரு 35 வயசு இளைஞர். அந்த மாதிரி தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு எல்லா திட்டங்கள்லயும் சரி. எந்த திட்டம் நீங்க ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க, அந்த திட்டத்துல கண்டிப்பா ஊழல் இருக்கு அப்படிங்கறது. ஏன்னா கேரளா கர்நாடகால 40% சர்க்காரா அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சது காங்கிரஸ் கட்சி பசவராஜ் பொம்மையினுடைய இதுல,
ஆட்சி.
ஆமா ஆட்சியில 40% அதாவது கான்ட்ராக்டருடைய அசோசியேஷன்காரங்களே ஒரு லெட்டர் எழுதி 40% நாங்க கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கு மினிஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டை அவங்க எழுத வச்சாங்க. அவங்க ஆட்சி கவுந்தது, இவங்க ஆட்சி கவிழல, அந்த ஆட்சியை வந்து திருப்பியும் வரல. தேர்தல் வந்தது, இவங்க ஜெயிச்சுட்டு காங்கிரஸ் கட்சி வந்தாங்க. இன்னைக்கு கர்நாடகால இதே ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே 40% சர்க்காரா அப்படிங்கிறது இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு முத்திரை குத்தப்பட்டிருக்கு. சித்தராமையாவுடைய தலைமையில DK Sivakumar துணை முதல்வராக இருக்கிற அந்த ஆட்சியில. அதேதான் தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அதை அவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்கிற அளவுக்கு இவங்க அங்கெல்லாம் 40% நம்ப முடியல. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 40% இருக்கா இல்லையாங்கிறத என்னால ரொம்ப அழகா சொல்ல முடியும். ஏன்னா கான்ட்ராக்டர்ஸ் கூடயும் நாங்க எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நீங்க மறக்க வேண்டாம். ரைட்டு. அப்புறம் என்ன சொல்றாரு, நாங்க 1710 பூங்கா அமைச்சிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், அது என்னது மேம்பாலம் கட்டியிருக்கோம், அதுக்கப்புறமா இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் கட்டியிருக்கோம். ஏன் நாங்கள் எங்களுடைய வேலையினுடைய சிறப்பை பார்த்துட்டு மத்திய அரசு பயப்படுது, அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு பொய் குற்றச்சாட்டு போட்டு எங்களுடைய அரசுக்கு களங்கம் விளைவிப்பதற்காக என்ன பண்ணுது அப்படின்ட்டு இடி அனுப்புறாங்க. இடி வந்து ஏவல் துறையா மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறார். பாவம் அவருடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இதனால பாதிக்கப்பட போவது யார் அப்படின்னா kn Nehru தான். ஏப்ரல் மாசம் அவர் வீட்டுல ரெய்டு வந்த போது dmk தலைமையிலிருந்து யாருமே வாயை திறக்கல. துரைமுருகன் வீட்லயும் அவருடைய பையன்
சரி, இப்ப அதுதான் நான் அடுத்த கேள்வியா கேட்கலான்னு இருந்தேன். தொடர்ந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா மூத்த அமைச்சர்களான திரு துரைமுருகன், அடுத்தது பொன்முடி அவர்கள், தொடர்ந்து kn Nehru. மூத்த அமைச்சர்களுக்கு ஏதோ ஒரு நெருடல், ஏதோ ஒரு
பெரியசாமி
பெரியசாமி அவர்கள், மகள் சார்ந்த நிறுவனங்கள்ல. சோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்துல மூத்த அமைச்சர்களுக்கான ஒரு நெருக்கடியை திமுக உருவாக்கி வைத்திருக்கிறதா, இல்ல யார் உருவாக்குறாங்க சார்?
அப்படி நீங்க திமுக உருவாக்குறது, நான் திமுக தலைமை உருவாக்குறது நான் சொல்ல மாட்டேன். திமுக நீங்க கேட்கிற கேள்வி ஓகே ஓகே I understood. நீங்க கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க உதயநிதியை மனசுல வச்சுக்கிட்டு அந்த கேள்வி கேட்கறீங்க.
இல்ல அப்படி சொல்ல, மூத்த அமைச்சர்கள் தொடர்ந்து குறிவைக்கப்படுவது ஏன்? அவ்வளவுதான். நீங்க அதை எப்படி பார்த்தாலும் உங்க இஷ்டம்.
ஆமா, ஓகே. அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா பத்திரப்பதிவு துறையில இல்லாத ஊழலா? அவரு இளைய அமைச்சர் தான். அதே மாதிரி காந்தின்னு ஒருத்தர் இருந்தாரு. காந்தியினுடைய இதுல வந்து பொங்கல் பரிசுக்கு எவ்வளவு ஊழல் பண்ணாங்கிறது தெரியும். அதே சமயத்துல கைத்தறி, அதாவது பியூர் காட்டன் வேஷ்டி புடவை வாங்குறதுல 60 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு 2022லயே அண்ணாமலை பாஜக தலைவராக இருக்கும்போது குற்றம் சாட்டி இருந்தார். அதுக்கு மேலேயும் ஆக்ஷன் எடுக்கல அவங்க. பல்வேறு சமாச்சாரங்கள்ல இவங்க ஆக்ஷனே எடுக்கல. ஆனா dmk வந்து சில, அதாவது ஒரு மூத்த அமைச்சர்கள் அப்படின்னு நம்ம ஏன் பாக்குறோம் அப்படின்னா, நாளைக்கு உதயநிதிக்கு கண்ட்ரோல் வரும், இந்த மூத்த அமைச்சர்கள்னால வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமா ப்ராப்ளம் வரும், இவங்க வந்து நம்மளுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தினால இது வந்து ஒரு சில விஷமிகள், அதாவது உதயநிதியை சார்ந்த விஷமிகள் போட்டு கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். அது வந்து ஐ பெரியசாமி விஷயத்துல நான் ஒத்துக்கிறேன், துரைமுருகன் விஷயத்துல ஒத்துக்கிறேன். ஆனா kn Nehru விஷயத்துல நான் அதை ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா kn நேருடைய கணக்கு வழக்குகள்லாம் பாருங்க நிறைய, அதாவதுங்க ஒண்ணுல பஞ்சப்பட்டி பஸ் ஸ்டாண்டு, அந்த பஞ்சப்பட்டி கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியுங்க, வேண்டாங்க விட்டுருங்க. பஞ்சப்பட்டியில அவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டினாங்க. அது ஏன் பஞ்சப்பூர் ஏன் அது தேர்ந்தெடுக்கப்பட்டது, அந்த கான்ட்ராக்ட்லாம் யார் கொடுத்தாங்க, எவ்வளவு சப் கான்ட்ராக்ட் வந்தது, இதெல்லாமே பல விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது.
பஞ்சப்பூர்.
அதெல்லாம் சில விஷயங்கள் சொல்ல முடியாது நம்மளால. அதனால அதெல்லாம் விட்டுடுங்க. நீங்க kn நேருவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் அவராகவே செய்ய மாட்டாரு. எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுத்துருவாரு. எல்லாருக்கும் யார் யாருக்கு வேணுமோ 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் கான்ட்ராக்ட்னா அது கூட கையில் கொடுத்துருவாரு, எல்லாம் வச்சுங்கிறாரு. ஆனா கரெக்டா கமிஷன்.
அப்ப நல்ல அமைச்சர் தானே சார். எல்லாருக்கும் எல்லாம் குடுத்துடுறாரு. நல்ல அமைச்சர் தானே சார்.
அதனாலதான் நான் சொல்றேன். அதே மாதிரிதான் இப்ப கான்ட்ராக்டர் அவர் கவனிச்சுக்கிற மாதிரி கான்ட்ராக்டர்ஸ் அவரை கவனிச்சுக்கிறாங்க, இவர் தலைமையை கவனிச்சுக்கிறாரு. ஆனா மற்றவர்கள் அந்த மாதிரி கிடையாது. அதனால்தான் நான் சொல்றேன், இது வந்து டிஎம்கே குடும்பம் டைரக்டா இன்வால்வ் ஆயிட்டு kn நேருவோ மாட்டி விடல. இந்த ஆதாரங்கள் ஏப்ரல் 2025 ஏப்ரல் 6ஆம் தேதி அவருடைய வீட்லயும் அவருடைய தம்பிகள், மகன் அவங்க வீட்டுல எல்லாம் எடுத்த பறிமுதல் செய்யப்பட்ட பல ஆவணங்களை அலசி ஆராய்ஞ்சு அது மூலமா தான் இது வந்து வெளியில வந்திருக்கு அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். அதனால இப்போ Next என்ன ஆக போறதுன்னு சொன்னா, இப்போ டிஎம்கேக்கு பயங்கரமான பிரஷர்.
Okay sir.
ஏற்கனவே விஜய் பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. விஜய் வந்து எப்படியாவது அவருக்கு வந்து சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்ட்டு ரொம்ப பிரம்ம பிரயத்னம் பண்ணி அவரை எப்படியாவது அவர் அரசியல்ல எழ முடியாம பாத்துக்கணும்னு பாக்குறாங்க. அது விஜய் அவங்க ஒட்டுமொத்த கவனமும் விஜய் மேல போயிட்டு இருக்கும் போது காங்கிரஸ் கட்சி என்ன பண்றது, இன்னும் பிரஷர் கொடுக்குது. காங்கிரஸ் கட்சியில என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த பிரவீன் சௌத்ரி டைரக்டா போயிட்டு விஜய் பார்த்துட்டு வந்துட்டாரு.
Praveen Chakravarthy.
Praveen சக்கரவர்த்தி அங்க போய் பார்த்துட்டு வந்துட்டாரு. அதுக்கு வந்து இப்ப என்ன சொல்றாங்க, நேற்றுக்கு வரைக்கும் என்ன சொன்னாங்க, ஹைகமாண்டினுடைய இது கிடையாது, உத்தரவு கிடையாது அப்படின்ட்டு. ஆனா இப்ப சொல்றாங்க ஹைகமாண்ட் உத்தரவு தான் கூட தான் போயிருக்கிறாரு அப்படின்ட்டு. இது எல்லாமே டிஎம்கேக்கு பயங்கர பிரஷர். மூணாவது பிரஷர் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மூத்த அமைச்சர்கள் கட்டுக்கு அடங்காம போற மூத்த அமைச்சர்களை வச்சுக்கிட்டு என் பையன் என்ன பண்ணுவான், அவன் குழந்தை, அவன் வலுத்திருக்கானே தவிர அவன் இன்னும் பழுக்கலை இல்லையா, வலுத்திருக்கு ஆனா பழுக்கலை அப்படின்னு சொல்லி முதல்வர் சொன்னாரு. ஏன் அவரை வந்து துணை முதல்வர்?
அதாவது அரசியல்ல வந்து பாலபாடம் படிக்கிறார். இன்னும் வந்து அதுல வந்து பெரிய அளவுல வரல அப்படிங்கிறதுனால.
எக்ஸாக்ட்லி. சோ அவருக்கு வந்து பல விஷயங்கள் புரியல, அரசியல் விஷயம் ஒண்ணுமே புரியல. மற்றபடி அண்ணாமலை சொன்ன மாதிரி சப்ஜெக்ட் நாலேஜ் இல்ல, எஸ்ஐஆர் அப்படின்னு சொன்னா என்னங்கிறது சொல்ல தெரிய மாட்டேங்கிறது. இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல என்னுடைய பையன் நாளைக்கு கட்சி பொறுப்பை ஏற்று ஆட்சிக்கட்டிலில் அமரும் பொழுது இந்த மாதிரி சீனியர்ஸ்னால எக்கச்சக்கமா ப்ராப்ளம் வரும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. இது மாதிரி டிஎம்கே தலைமைக்கு தூங்க விடாம எல்லா பக்கத்துல இருந்தும் ப்ராப்ளம் சூழ்ந்து இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அதனாலதான் என்னமோ தெரியல, ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்து கோவில் கோவிலா சுத்துறாங்க. அந்த கோவிலினுடைய இதெல்லாம் வருது, வெளியில வருது, அந்த வீடியோக்குள்ளெல்லாம் வெளியில வருது. பிராமண பெண்களை கூட்டிட்டு வந்து சுமங்கலி பூஜை பண்றாங்க.
சார் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
பிராமணர்களை கூட்டிட்டு வந்து பாத பூஜை பண்றாங்க, பாதம் எல்லாம் கழுவி பாத பூஜை பண்றாங்க, என்னென்னமோ எல்லாம் பண்ணி பாக்குறாங்க. ஆனா மத்திய அரசுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான் மேடம். யாரு, அதாவது அவங்க வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து இடி வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கையில இருக்குது, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கையில இருக்குது, இல்லைன்னு சொல்லல. இன்கம் டாக்ஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கையில இருக்கு, RAW home ministry கையில இருக்குது, CRPF home ministry கையில இருக்கு. அதுக்காக எல்லாமே அவங்க சொல்லித்தான் பண்றாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க இப்போ சிஆர்பிஎஃப்னா அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் டியூட்டி இருக்கும். இடி, ஐடி, சிபிஐ அவங்க எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கும். எங்கெங்கெல்லாம் ஊழல் நடக்கிறதுன்னு தெரியறதோ, எங்கெங்கெல்லாம் பண பரிவர்த்தனை நடக்கிறதோ, PMLA prevention of money laundering act, அது பிரகாரமா பண பரிவர்த்தனை நடக்கிறது, கள்ளப்பணம் உற்பத்தி செய்யப்படுகிறது, அங்கெல்லாம் மோப்பம் பிடிச்சுக்கிட்டு போவாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா தான் வராங்களே தவிர இது வந்து மோடியோ இல்லைன்னா அமித்ஷாவோ சொல்லி ஆகிறது இல்லை. ஆனா அந்த மாதிரி இவங்க வந்து டைவர்ட் பண்றாங்க. ஆஹா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெண்டட்டா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தம் அவங்களுக்கு ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும்ங்கிறது ஒரு மிகப்பெரிய தேர்தல் அறிக்கை அவங்களோடது. அது பிரகாரம் அவங்க நடந்துக்கிறாங்க. அதுக்கு அந்த அவங்களுடைய அந்த விசாரணை அமைப்புகளும் உதவி பண்றதுங்க. இவங்க ஊழல் செய்யறவங்க, அதனால இவங்க ஆட்டோமேட்டிக்கலி பிடிபட போகிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னோடது. இந்த மாதிரியான இன்னும் ஒரு 2-3 பேர் வரும். அதாவது பிப்ரவரி மாசத்துக்குள்ள இன்னும் 2-3 ஐ பெரியசாமி கேஸை வந்து ஃபாஸ்ட் லைன்ல போட்டுடுவாங்க, KN நேருவை ஃபாஸ்ட் லைன்ல போட்டுடுவாங்க, துரைமுருகனை கண்டிப்பா ஃபாஸ்ட் லைன்ல போடுவாங்க. துரைமுருகனை ஃபாஸ்ட் லைன்ல போட்டாங்க, அமலாக்கத்துறை ஃபாஸ்ட் லைன்ல போட்டாங்கன்னு சொன்னா உதயநிதிக்கு பால் குடிச்ச மாதிரி இருக்கும், பால் பாயசம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து அவரை எப்படியாவது கழட்டி விட்டுணும் அப்படின்னு தான் ஒரு ஆசை. அப்போதான் இளைய சமுதாய, இளைய தலைமுறை நம்ம வச்சுக்க முடியும் நம்ம ஆட்சிக்கு வரும்போது. ஆக மொத்தம் 2026 மீண்டும் இந்த மாதிரி ஊழல்கள் காரணமாக ஊழல்கள் தான் பெரிய விஷயமாக பேசப்படும் அப்படின்னு நான் பாக்குறேன். தேர்தல் சமயத்துல அண்ணாமலை வந்து DMK 1 2 3 files சும்மா கேஷுவலா போடல, அதெல்லாம் இப்போ திருப்பியும் தூசி தட்டி எடுத்து அவர் பர்சனலா ஃபாலோ பண்ணி அதுக்கு மேல என்ன என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு சொல்லி நரேந்திர மோடி அரசை கேள்வி கேட்டு அதை பண்ண வைப்பாரு. அதுக்கப்புறமா களம் கம்ப்ளீட்டா DMK கையில இருந்து விழுந்து விடும். Thank you.
Okay.